உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடன் நல்லாசைகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் ஜெய்வர் அன்பு நேர்களே ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷ பரப்பு புதிய தமிழ் வருடம் தமிழ் வருஷ பரப்பு புதிய வருஷ பரப்பு பிறக்கும் போது அன்னைக்குதான் பஞ்சாங்க படலம்னு ஒன்னு படிப்பாங்க அப்ப அந்த புதிய பஞ்சாங்கத்துல என்னலாம் கிரக அமைப்புகள் இருக்கு அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சம் அடையுது வக்ரம் அடையுது வக்ர நிவர்த்தி அடையுது அஸ்தங்கம் அடையுது எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா மேற்கு திசையில் அஸ்தங்கமாகுதா இது எல்லாம் பற்றையும் தீர்மானிக்க கூடியது தமிழ் புத்தாண்டு தான் அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு பத்து நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பயிற்சி நடக்குது இப்போ அதுல ஒரு மாதம் தள்ளி சனி உடைய வக்ரம் ஆரம்பிக்குது அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பயிற்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லியிருக்கிறோம் குரு பெயர் நம்ம தனியா ராசி பலன் சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு வீடியோ தனியா போட்டு இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலும் பொருந்தோம் அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு ஒரு வருட குரு பெயர் இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம் ஷார்ட் பீரியட் பீரியட் இல்லைங்க ஒரு லாங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும் நீங்க தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்க்கணும் தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான யோகம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் நாட்டில் பொறுத்தவர்களும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் பண கஷ்டங்கள் இருக்காது இப்போ நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு பொருளாதார மாற்றங்கள் இருக்கு அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் அங்க ஏற்படுகிறது வேலை இழப்புகள் வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்க ஏற்படுது அப்ப இதனால வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது குருவுடைய குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டுல அதுவும் காலபுருஷனுக்கு புருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல அமைந்திருக்கிறார் உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல தங்க விலை பல மடங்கு உயரும் எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குரு வீட்டில் வீட்டில் குரு சுக்கரன் அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே பத்தாயிரம் ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும் அல்லது அந்நிய சிராவணி உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமைய போகுது அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்க இருக்கிறீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்ணுறீங்க ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறீங்க சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க குறு தொழில் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பயிற்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமே ஆனால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு இருக்காது நல்ல முறையில சிறப்பான முறையில வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அதே சமயம் வரவு சிறப்பா இருக்கும் எப்படி இருக்கும்னாக்கா செலவீனங்கள் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இரண்டு மடங்குல மூணு மடங்கு உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே அவர் அமைந்திருக்கிறார் அப்போ உலக பொருளாதாரங்கள் அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது அதே சமயம் செலவுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு அதிகரிக்கும் அப்ப ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி சேமிப்புலாம் கூடும் இன்னொரு பக்கம் செலவீனங்கள் அதிகரிக்கும் அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு எனதுமை நேயர்களே அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும் வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும் அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக இப்போ நாம் பொதுவாக பார்க்குறோம் முதல் ஏழு நிமிடங்கள் பொதுவான பலன்கள் அப்ப கடைசியா சொல்லக்கூடிய ஐந்து நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் வருமானங்கள் உத்தியோகங்கள் பல கூடும் அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது அது மிகப்பெரிய மாற்றத்தை அது மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரஷ்யா போராகட்டும் இல்லாத வந்து இஸ்ரேல் போராகட்டும் உக்ரைன் இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் வளர்ச்சி அடையும் உலக நாடுகள்ல நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும் இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே கன்னிராசி என்பர்களே அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் நான் இப்போ தான் சொன்ன ராசிக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அக்கறையாக இருக்கணும் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன் ஆனால் ராசிக்கு அப்படி அல்ல இது ஒரு யோகமான காலம் அதி அற்புதமான வளர்ச்சிக்கான காலம் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசி என்பர்களே அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்திலிருந்து இருபத்தி அஞ்சு மே மாதம் வரையிலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வருடமாக அமைகிறது ஒன்பதுல குரு ஓடி போனவனுக்கு எந்த கவலையும் கிடையாது கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு வருஷம் எதை பற்றி நீங்க கவலைப்பட வேணாம் எல்லாம் ஜெயம் இந்த மே மாதம் ஒன்னாம் தேதி வரலும் பள்ள கடிச்சுக்கிட்டு இருங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய நஷ்டங்கள் என்ன நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க தூங்கி எழுந்திருக்கும் போது ஏண்டா விடியதுன்னு இருக்கு உங்களுக்கு அப்போ அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கக்கூடிய கன்னி ராசி என்பர்களே மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அடுத்த மே மாதம் ஒன்றாம் தேதி வரையிலும் நீங்க தான் ராஜா அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பான முறையிலே அமையப் போகிறது எட்டுல குருப்பையும் மறைஞ்சிட்டாரு போன வருஷம் பூரா வச்சு செஞ்சுருப்பார் சாமி உங்களை எல்லா இடத்துலையும் உங்களை வச்சு செஞ்சிருப்பார் பலவிதமான துன்பங்களை போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க வீண்பழி அவமானங்கள் தலைக்குனிவு குறிப்பா நெருங்கிய நபர்கள் நெருங்கிய நண்பர்கள் நெருங்கிய உறவுகள் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள் எதிரிகளின் தொந்தரவு அதிகரித்திருக்கும் பட்டிருப்பீர்கள் அந்த வீண் பழி அவமானங்களில் இருந்து எல்லாம் விடுபட்டு அது அற்புதமான ஒரு நல்ல யோகம் தனயோகம் பண யோகம் வருமான யோகம் உத்தியோக யோகம் வியாபார யோகம் என்று பல வகையிலும் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலமாக அமையப் போகிறது எனதருமை ராசி அன்பர்களே அப்போ ஒரு பக்கம் சனி பகவான் ஆறில் போய் மறைஞ்சிட்டாரு ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு யோகவான்கள் யோகவான் என்று சொன்னால் சாதாரணமாக அல்ல சகசர கோடி தன லாபத்துக்கு சமமானது ஆயிரம் கோடி தன லாபத்திற்கு சமமானது அப்போ ஒரு பரம ஏழை ஒரு ஏழை விவசாயி ஒரு தள்ளு வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க ஒரு டீ கடை வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க எலக்ட்ரிக்கல் ப்ளம்பர் வேலை செய்யக்கூடியவங்க நெசவாளர்கள் ஒரு மிஷினரி போட்டு நெசவு பண்ணுறாங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பண்ணைகள் கால்நடை பண்ணைகள் முட்டை பண்ணைங்க கோழி பண்ணைங்க தீவன பண்ணைகள் மாடு ஆடு வச்சு வளர்க்கக்கூடியவங்க பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாயிகள் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அப்போ சிறு கு குறு தொழிலாளர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறுவனங்கள் இப்படி நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் கண்ணி ராசி நேயர்களே அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு யோகமான காலமாக அமைகிறது நான்கை கடந்து நீங்கள் உயர்ந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் கவனிக்க வேண்டும் அப்ப என்ன ஆகுதுங்க நாலு விதமான வளர்ச்சியை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம் வேலை வாய்ப்பு வருமானம் குடும்பம் கடன் சுமைகள் இந்த நாளையும் கடந்து நிம்மதியான பெருவாழ்விற்கு நீங்கள் செல்ல உள்ளீர்கள் உங்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகும் மன கவலைகள் விலகும் நிம்மதி பெருகும் சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போது குறிப்பாக பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் விலகும் வீட்டுக்கார பற்றிய கவலைகளாக இருக்கலாம் பெண்கள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம் பசங்களை பற்றிய கவலைகளாக இருக்கலாம் அப்போ பெண்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் விலகும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் வழி வழியாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் வழி வழியாக உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னிராசி நேயர்கள் இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம் வேலையை பற்றி சொல்லுங்க ஜாபை பற்றி சொல்லுங்கள் சேஞ்சஸ் பற்றி சொல்லுங்கள் பிஸ்னஸ்ஸை பற்றி சொல்லுங்கள் பொதுவாக இந்த ஒரு வருஷ காலம் சிறப்பாக இருக்க போது சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லிட்டேன் இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன சந்தேகம் சாமி எனக்கு இது நடக்குமா உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை கொண்டு அடியினை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு ஜாதகத்தில் வாயிலாக பதில் சொல்ல சொல்லப்படும் என்பதையும் தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான புதிய பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெயராஜ் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் அன்பு பக்தர்களே மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமம் குரு பயிற்சி விழா குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷபராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி பனிரண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குரு பயிற்சி யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கண்ணி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேல்வெளி மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர் மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குருபெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ த்ரீ டூ ஒன் சிக்ஸ்